இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய திருமுழுக்கானது இந்த நாளில் நினைத்து பார்க்கிறோம், வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற வேண்டும் என்று யோவானிடம் வந்தார். அப்ப யோவான் தடுக்கிறார். ஆண்டவரை, நீராயினிடம் திருமுழுக்கு பெறுவது, நான் தானே உம்மிடம் திருமுழுக்கு பெறுவது என்று ஆண்டவர் இயேசுவை திருமுழுக்கு பெற வேண்டாம் என்று தடுப்பதாக பார்க்க முடியும். அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை அவரிடம் சொல்கிறார். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் மூன்று இறை வார்த்தை பதினைந்திலே பார்க்கிறோம். இப்போது நீ விட்டுவிடும், கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தையும் நாம் நிறைவேற்றுவதுதான் முறை. அதற்கு யோவானும் இணங்கினார் என்று விவிலியம் சொல்கிறது. எப்போது விட்டுவிடும், என்ன அந்த திருமுழுக்கு நான் பெறுவதற்கு அனுமதியும் அப்படின்றத ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரிடம் சொன்னார். நாம் இருவரும் இணைந்து கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தையும் நிறைவேற்றுவதுதான் முறை என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் யோவானும் கடவுளுக்கு எது ஏற்புடையதோ அதை நாட வேண்டும் என்பதில் விருப்பம் கொண்டிருந்தார்கள், ஆர்வம் கொண்டிருந்தார்கள். கடவுளுக்கு ஏற்புடைய காரியங்களை இந்த உலகத்தில் நாட விருப்பப்படுகிறோமா? நம்பிக்கை என்பது கடவுளுக்கு ஏற்புடையது. இந்த உலகத்தில் ஆண்டவர் பாதத்திலே கீழ்ப்படிந்து வாழ்வதும் என்பது கடவுளுக்கு ஏற்புடையது. திருமுழுக்கு பெற ஆண்டவர் நம்பினார். திருமுழுக்கின் வழியாக மறுவாழ்வு உண்டு, அது மனமாற்றம் உண்டு என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்பினார். அதை இந்த சமூகத்திற்கு எடுத்து காட்டுவதற்காக அவர் பாவம் இல்லாத இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் அந்த நிலைக்கு மனிதர்களோடு அவர் இணைந்து சென்றார். யோவான் திருமுழுக்கு பெறுங்கள், மனமாற திருமுழுக்கு பெறுங்கள் என்று அழைப்பு விட்ட போது ஆண்டவர் இயேசுவும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சென்றார். தான் பாவியாக எண்ணியதற்காக அல்ல, அவர் கொடுக்கப்பட்ட அழைப்புக்கு கீழ்ப்படிந்து செல்ல வேண்டும், இந்த மக்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் தாழ்ச்சியோடு அந்த காரியத்தை திருமுழுக்கு பெறுவதற்காக அங்கு சென்றார் என்று பார்க்கிறோம். ஆண்டவருக்கு ஏற்புடைய காரியங்களை செய்ய ஆசைப்படுகிறோமா? யாக்கோப்பு திருமடல் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை இருபத்தி நான்கு சொல்கிறது, மனிதர் நம்பிக்கையினால் மட்டுமல்ல செயல்களினாலும் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை மையப்படுத்துகிறது. அன் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்வதற்காக மட்டுமல்ல, ஆனால் செயல்களினால் இன்று ஆண்டவருக்கு ஏற்புடைய காரியங்களை நாம் செய்ய ஆசைப்படுகிறோமா? ஆபிரகாமை பார்க்கிறோம். ஆபிரகாம் தன் ஒரே மகன் ஈசாக்கை பலியிட துணிந்தார். அவருடைய செயல்தான் கடவுளுக்கு ஏற்புடையவராக ஆபிரகாமை உயர்த்தியது.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆனால் கொடுக்கப்பட்ட அந்த ஒரே மகனையும் கடவுளுக்காக பலியிட அவர் துணிந்தார். அந்த செயல் ஆண்டவருக்கு ஏற்புடைய செயலாக இருந்தது. இன்று நம்பிக்கையின் தந்தையாக ஆபிரகாமை நாம் பார்க்கிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம், பெருமைப்படுகிறோம். அப்ப நமது செயல்கள் கடவுளுக்கு ஏற்புடையவராக இருப்ப இருக்க நாம் என்ன செய்கிறோம்? இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்கிறோம்? எபேசியர் திருமடல் அதிகாரம் ஆறு இறைவார்த்தை ஒன்று சொல்கிறது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது என்று சொல்லப்படுகிறது. கடவுளுக்கு ஏற்புடைய செயல் என்பது பெரியவர்களுக்கும் பெற்றோருக்கும் முதியோருக்கும் நமக்கு மூத்தோருக்கும் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக இருக்கிறோமா? என்னைக்கு எதிர்க்கின்ற பிள்ளைகளாக இருக்கிறோம்? அதெல்லாம் கடவுளுக்கு ஏற்புடையதா? ஏற்புடைய காரியங்கள் ஒருபோதும் அது இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. கீழ்ப்படுகிற பிள்ளைகள், பணிந்து போகிற பிள்ளைகள், தாழ்ச்சியுள்ள பிள்ளைகள் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் என்பதை ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். பல நேரத்தில் நடிக்கிறோம், யாருக்கும் கீழ்ப்படிவது போல இருக்கிறோம், அல்லது கடவுளுக்கு ஏற்புடைய செயல்களை செய்வதை போல நடித்து வாழ்கிறோம். நடித்து வாழ்வதல்ல, அது சாத்தானுக்குரியது. இந்த உலகத்தில் நடித்து வாழ்வதில் உண்மையாகவே கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று ஆசிப்பதும் விரும்புவதும் அதில் வாஞ்சியாக இருப்பதும் ஏற்புடைய காரியமாக இருக்கும். கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமடல் அதிகாரம் பதினொன்று இறைவார்த்தை பதினைந்து சொல்கிறது, சாத்தானுடைய தொண்டர்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக நடிப்பதில் வியப்பு ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப கடவுளை சார்ந்தவர்கள் நடிப்பது இல்லை, சாத்தானை சார்ந்தவர்கள் ஏற்புடையவர்களாக நடிக்கிறார்கள் என்பதை இன்னும் மையப்படுத்துகிறது. அப்ப கடவுளுக்கு ஏற்புடைய செயல் என்பது நடித்து இந்த உலகத்தில் இன்னொருக்கு பிடிச்சது மாதிரி நடிக்கணும் இல்லை, பிடித்தது மாதிரி வாழ வேண்டும். கடவுளுக்கு பிடித்தது மாதிரி நான் வாழணும். என் பாவங்களிலிருந்து, தீமைகளிலிருந்து, தீய நாட்டங்களிலிருந்து விடுபட்டவனாக இந்த உலகத்தில் பயணிக்க வேண்டும், ஆசிக்க வேண்டும், அதில் விருப்பம் வேண்டும், அதில் வாஞ்சையும் வேண்டும். அன்புக்குரியவர்களே, அப்படி வாழ்கிற போது கடவுள் நம்மை மேன்மையாக உயர்த்துகிறார் என்பதை பார்க்கிறோம். ஆண்டவர் பாதத்தில் ஜெபிக்க வந்தார்கள். ஒரு பரிசேயரும் வந்தார், வரி தண்டுபவரும் வந்தார். இருவரும் ஜெபித்தார்கள். பரிசேயர் ஜெபித்தார், ஆண்டவரே அவரை போல இல்லை, இவரை போல இல்லை, இவரை போல நான் நல்லவனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜெபித்தார். ஆனால் வரி தண்டுபவர் ஆண்டவர் பாதத்தில், ஆண்டவரே நான் பாவி, என் மீது இரங்கும் என்று தாழ்ச்சியோடு ஜெபித்தார். விவிலியம் சொல்கிறது, லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு இறைவார்த்தை பதினான்கு சொல்கிறது, பரிசேயர் அல்ல வரி தண்டுபவரே கர கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார் என்று சொல்கிறது. அப்ப ஆண்டவர் பாதத்தில் நடிப்பதில் இல்லை, ஆண்டவரே நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன் இல்லை, வரி தண்டுபவரே ஆண்டவரே நான் பாவி, என் மீது இரங்கும், நான் இப்படிப்பட்டவன் தான் ஆண்டவரே, என் மீது இரங்கும் என்று ஆண்டவர் பாதத்தில் தாழ்ச்சியோடு இருக்கிற போது நாம் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகள் பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்பதில் அர்த்தம் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த ஆண்டவருக்கு ஏற்புடைய காரியத்திற்கு தடையாக இருப்பது என்ன? ஆண்டவருடைய ஏற்புடைய காரியத்தில் வாழ்வதற்கு தடையாக இருப்பது முக்கியமான ஒன்றாக யாக்கோபு சொல்கிறார்.
யாக்கோபு திருமடல் அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை இருபதிலே பார்க்கிறோம், மனிதரின் சினம் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்கள் நிறைவேற தடையாக இருக்கிறது. மனிதருடைய சினம்தான் கடவுளுக்கு ஏற்புடையவற்றை செய்ய தடையாக. பல நேரத்தில் கோவப்படுறோம், எரிச்சல் படுறோம், எல்லா விதமான காரியங்களை தீமை. இந்த கோபம் என்பது நம்மை தீமையான காரியத்திற்கு இட்டுச் செல்கிறது. கோபம்தான் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை குறைக்கிறது. கோபம்தான் நம்மை தாழ்ச்சியாக இருப்பதையும் கூட இல்லாமல் செய்கிறது. கோபம்தான் நம்மை பொறுமையை இழக்கச் செய்கிறது. கோபம்தான் பல நேரத்தில் அன்பு காட்டக்கூட நம்மை அவமானப்படுத்துகிறது. அப்போ கோபத்தை எப்பொழுது விட்டுவிடுகிறோமோ அது கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக நாம் மாறுகிறோம் என்று இறைவார்த்தை சொல்கிறது. யோவானும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் திருமுழுக்கு பெறுகின்ற அந்த உண்மையான காரியத்திலே கடவுளுக்கு ஏற்புடைய காரியத்தை நாம் செய்ய வேண்டும், நிறைவேற்ற வேண்டும் என்று ஆசித்தார்களே, அதே போல கடவுளுக்கு விருப்பமானதை நாமும் நாடுவோம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஆறு இறைவார்த்தை முப்பத்தி மூன்று சொல்வது போல, அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்போது ஆண்டவர் உங்களுக்கு அனைத்தையும் சேர்த்து கொடுப்பார் என்று சொல்கிறது. ஆண்டவருடைய காரியத்தை, ஏற்புடைய காரியத்தை நாடுவோம். இறைவன் நம்மை எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நிரப்ப வேண்டுமாய் ஜெபிப்போம். இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.